omsakthi. அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். ஏன்னா ஆன்மீகம் உலகளவு சமாதானத்தையும் ஒற்றுமையும் சொன்னா கூட நம்மளுக்கு ஒரு நாடுன்னு இருந்தாதான் பாதுகாப்பு, நாடுன்னு இருந்தாதான் வளர்ச்சி. அதனால இன்றைய பிரார்த்தனை நம்மளுடைய இந்தியாவோட வளர்ச்சிக்கும் மக்களோட ஒற்றுமைக்கும் இயற்கை சீற்றம் குறைந்து இயற்கை வளம் பெற வேண்டும் என்று நாம் எல்லாரும் இந்த சுதந்திர தினத்தில் பிரார்த்தனை செய்வோம் நம் குருவிடம். நீங்க என்ன நினைச்சு இந்த வழிபாட்டுக்கு வந்தீங்களோ உங்களுடைய நல்ல பிரார்த்தனைகள் எல்லாம் அம்மா நிறைவேற்றி கொடுக்கட்டும். ஏன்னா எத்தனை விஷயமா நீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னா நான் கே நான் சொல்றது நல்லா கவனிக்கும். நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலும் உங்களுடைய நிகழ்வையோ வலியோ நினைச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல யாருக்காவது வலி இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையும் இல்லை என்ற நம்பிக்கை இருக்கா? வலி இல்லாத வாழ்க்கையும் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நம்புறீங்க? யாரெல்லாம் தைரியமா இருக்கீங்க? இன்றையிலேருந்து அதை நம்புங்க. வலி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்வும் இல்லை. நம்மளுடைய இன்றைய பிரச்சனை அதற்கான வழி கண்டிப்பா அம்மா காட்டுவாங்க. அதனால நீங்க மனதுல நினைச்சு கொள்ள வேண்டியது எல்லாம் வழி இல்லாத வாழ்வும் இல்லை. இப்படியே நம்மளுடைய வாழ்க்கை கடந்து போகாது. கடவுள் கடவுள் நம்மளுக்கு வழி காட்டுவார். வழிகளை, நம்மளுடைய எல்லா மன வழிகளையும் வழிகளாக்கும் சக்தி யாருக்கு இருக்கு? அம்மா பங்காரம்மாக்கு இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட செழிப்பாக மாற்றும் பேரருள் நம் மேல்மருவத்தூர் ஆன்மீக குரு பங்காரம்மாவிடம் இருப்பதனால் தான் இந்த குரு வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொண்டீர்கள். ஆமாவா இல்லையா? நீங்க நம்புறீங்க என்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு வழியும் என்னுடைய வழி நீங்குவதற்கும் யார் வழிகாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அம்மா நினைச்சு குருவை நினைச்சு நீங்க வந்திருக்க. அப்படிப்பட்ட பங்காரம்மா சீடர்களுக்கும் செவ்வாடை பக்தர்களுக்கும் அம்மா உங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டட்டும், மகிழ்ச்சியை காட்டட்டும். அம்மா முதல்ல நம்மளுக்கெல்லாம் ஒரு அருள்வாக்கு சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொன்னா, இயற்கையோடு இயர்ந்து வாழதான் நான் மனிதனை படைத்தேன். ஆனால் இன்றைய சூழ்நிலை மனிதன் பணம் ஈட்டுவது அவசியமாயிடுது. எப்படி ஒரு பறவை, எப்படி ஒரு விலங்கு இயற்கையோடு சேர்ந்து உணவு கிடைத்து சந்தோஷமா இருக்கோ அதே மாதிரிதான் நாமளும் வாழ்ந்திருக்கணும். ஆனா கட்டமைப்பு என்ன பண்ணிடுச்சு? பணம் அவசியம். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தை வாழ வைக்கவும் உணவு கொடுப்பதற்கு பணம் என்று நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஓட்டத்துல அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய ஆன்மாவை தொலைத்து விடாதே, உனக்குடைய நல்ல எண்ணம் நல்ல குணத்தை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுதுமே நல்ல மனதோட, மனம் ஒரு குரங்கு, அதை குணமாக்குவதற்கு ஆன்மீகம் அவசியம். அதனால இன்றைக்கு வந்தீங்கன்னா வழிபாடு முடிச்ச உடனே மன சந்தோஷத்தோட முக மலர்ச்சியோட யாரெல்லாம் போக போறீங்க?
யாரெல்லாம் நான் நிம்மதியா போவேன், அந்த ப-, அந்த பையன்களுக்கு புரியலையா, இளைஞர்களுக்கு புரியலையா? இந்த வழிபாடு முடிச்ச உடனே மனசு தெளிவா போகணும், எந்த வருத்தமும் இருக்கக்கூடாது என்றால் தான் இந்த வழிபாடு அதனுடைய பலனே. இல்லை அந்த மூட்டையை அங்க வச்சுட்டேன், வழிபாடு முடிச்சோன்னு தூக்கிட்டு போவேன் அப்படின்னா எந்த ஒரு விஷயம் உங்களை செய்ய முடியாது. யாருக்கெல்லாம் இங்க இருக்கவங்கெல்லாம் எனக்கு ஒரு நிமிஷம் கூட வலி இல்லாம வாழ்க்கை, வலி வலி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அனுபவிப்பேன் வலிய, சந்தோஷம், வலி வருதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றவங்களாம் யாரு? யாரும் இல்லைல்ல. அப்ப வலி எப்படி போவோம், வழி எப்படி கிடைக்கும்? இத மாதிரி ஒரு ஆன்மீகம் வழிபாடுல தான் அதெல்லாம் இறக்கி வச்சு ஒரு தெளிவு கிடைக்கணும். இங்கேயும் வந்து ஓ ஏதாவது ஒண்ணு மனசுல ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த குருக்கு சொல்லி கொடுத்த வழிமுறைகள்ல நம்ம போய் கடல் சேர முடியாது. யாரெல்லாம் கடல் நீர் பார்த்துருக்கீங்க? கடலோட நுரை பார்த்துருக்கீங்க? கடல்ல அடிச்சு அடிச்சு நுரை, கடலே பார்க்காதவங்க மாதிரி பார்க்குறீங்க. கடல்ல நுரை இருக்கும் இல்லையா? இருக்கா இல்லையா? அந்த நுரைய கையில எடுத்தா என்ன ஆகும்? அத மாதிரி நீங்க ஆன்மீகத்தை கையில எடுத்தா காணாம போயிடும். அதை நம்புங்க நீங்க, புரியுதுங்களா? அதுதான் முக்கியம். அப்புறம் அலை இருக்கு இல்லையா? அலை அடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி உங்க மனசுல ஏன் ஓயாம பிரச்சனை அடிச்சுக்கிட்டே இருக்கு, புரியுதுங்களா? ஓயாம பிரச்சனை அடிச்சா அதுக்கு வழி கிடைக்குமா? உங்க மனசு என்ன பண்ணும்? அதை நம்ப ஆரம்பிச்சிடும். எனக்கு நான் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்படுறேன், எனக்கு தான் உலகத்திலேயே பெரிய பிரச்சனை அப்படின்னு நம்ம நம்ப ஆரம்பிச்சோம்னா நம்மளோட மன நோயோ மன வலியோ சரியாகாது. அந்த வலி அடிச்சு அடிச்சு நன்னாக உங்களை நம்ப வச்சிடும். யாரெல்லாம் அதை நம்ப போகிறீர்கள்? இது உண்மை இல்லை, இந்த பிறப்பு இப்படிப்பட்ட வலியானது கிடையாது. நாம் சிறுவயதில் ஒன்றும் தெரியாத போர் வாழ்க்கையை வாழ்ந்தோம் இல்லையா? ஆனா இன்னைக்கு ஆன்மீகம் குரு என்று நம்மளுக்கு இருக்கும் பட்சத்துல நம்ம எப்படி வாழணும்? இன்னும் தெளிவாக வாழணும். அதுதான் நீங்க செய்யற அந்த வழிபாடு. அப்புறம் நீங்க நிறைய விஷயங்கள் என்ன பண்றது, ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஓயார ஓராயிரம் பிரார்த்தனை வைக்கிறது, அம்மா பார்க்கும். ஆனா இன்னைக்கு அழகான விளக்கு ஏற்றி உங்களுடைய இருளை நீக்குவதற்கும் நாணத்தை பெறுவதற்கும் இந்த விளக்கு போல், அகல் விளக்கு போல் நீங்க நாணத்தை பெற வேண்டும். மனம் ஒருநிலைப்படும் வேண்டிக்கிறேன். அந்த சக்திகள் அழகாக இங்க வந்து ரொம்ப அருமையான ஒரு இதெல்லாம் அவசியம்.
இதெல்லாம் பண்ணும்போது தான் இந்த கோலமிடுவதோ இந்த வ இந்த வடிவமைப்பு செய்யும் போதோ என்ன ஆகும், நம்மளுக்கு மனசு வேறொரு பாதையில போகுமே கண்டி பிரச்சனையை நோக்கி போகாது. அதே மாதிரி குரு வழிபாடுல எப்பயுமே என் குரு சாப்பிடுவார், என் குரு என்னை ஆசீர்வதிப்பார் என்று நம்பிக்கையோடு பிரசாதம் படிக்கும் அத்தனை சக்திகளுக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு குழந்தை சாப்பிடலன்னா என்ன பண்ணுவீங்க? சாப்பிட வைக்கிறது அத்தனை பொறுமையும் இருக்கும் இல்லையா? அதை மாதிரி நீங்க எல்லோருக்கும் உணவிட்டு நம்மளுக்கும் அன்னதானம் கிடைக்க வேண்டும். அதை தான் நான் தியானத்துல என்ன சொல்லி கொடுத்தேன். நான் தியானம் பண்ணும்போது இனிமே வீட்டுல தியானம் பண்ணும்போது கூட என்ன நினைங்க, குடும்பத்துல அமைதி நிம்மதி கிடைக்க வேணும்னு சொல்லணும். ஆனா அப்படியா நீங்க வேண்டுறீங்க? அம்மா சண்டை சச்சரவுலாம் தீரணும். எப்படி வேண்டுறீங்க? சண்டை சச்சரவு அதெல்லாம் கிளம்பிடும். ஆனா எப்படி வேண்டணும்? எப்படி வேண்டணும்? குடும்பத்துல அமைதி நிம்மதி வேணும்னா வழி தெரியும். சஞ்சர சத்தம்னா எல்லாருக்கிட்ட இருக்கிற குறை கிடைக்கும். இவன் இதை சொன்னா பத்து வருஷத்துக்கு முன்ன சபதம் இட்டேன், இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா அமைதி வருமா? அதனாலதான் சொல்றேன், நீங்க பிரார்த்தனை செய்யும் போது எப்படி வேண்டணும்னு அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லணும் தெரியுங்களா? உங்க வீட்டுல துர்தேவைகள் இருப்பாங்க இல்லையா, கெட்ட ஆவிகள் இருக்கும். அப்ப நீங்க அம்மா படம் வச்சு விளக்கேத்தி என்ன சொல்லணும் அப்படின்னா, தெய்வ சக்தியால் குழப்பங்கள் நீங்க வேண்டும். இங்க நான் குழப்பமா இருக்கேன், இது செய்யலாமா அது செய்யக்கூடாதா, இந்த முடிவு எடுக்கலாமா இல்லையா, தொழில் தொடங்கலாமா இல்லையா, இதை படிக்கலாமா படிக்கலாமா கூடாதான்ற குழப்பம் இருக்கும்போது என்ன வேண்டணும்? இங்க என் வீட்டுல இருக்கிற நான் தினம் பூஜை பண்ணி பண்ணி இந்த காற்றில் இந்த வீட்டில் நான் சக்தி ஏற்றி வைத்திருக்கிறேன். ஏன்னா என்னுடைய எண்ணம் தூய்மையானது. அந்த அந்த சக்தியெல்லாம் தெய்வ சக்தியாக மாறி எங்க வீட்டுல இருக்கிற குழப்பம் தீர வேணும். ஆனா நீங்க எப்படி வேண்டுவீங்க? நீங்க எப்படி வேணும்? உங்க வீட்டுல தப்பா வேண்டுவீங்கல்ல, தெய்வ சக்தி எல்லாம் சேர்ந்து குழப்பங்களை நீங்க வேண்டும்னு சொல்ல மாட்டீங்க. அவன் அப்படி இருக்கக்கூடாது, இவன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு, எனக்கு எதிரியே இருக்கக்கூடாது. எவ்வளவு வேண்டுதல்ல அம்மா வந்து நாணத்தை கொடுக்குறாங்க பாருங்க. அடுத்தது என்ன செய்யணும்? இன்னைக்கு நம்ம வசதியா இருந்தாலும், நம்ம ஸ்டோர் ரூம்லயோ ஃப்ரிட்ஜ்லயோ சாப்பாடு இருந்தாலும் நம்ம என்ன வேண்டணும் தெரியுமா? உணவு தொடர்ந்து கிடைக்க வேண்டும். அதுவும் ஆரோக்கியமான உணவு, சிறுதானிய உணவு, நல்ல உடலுக்கு புற்றுநோய் தராத உணவு, அதெல்லாம் கிடைக்க வேண்டும். உணவு கிடைக்கும். அதுதான் அம்மா வந்து தன்னுடைய ஆசியுரையில சொன்னாங்கல்ல, என்ன சொன்னாங்கன்னு கவனிச்சவங்களுக்கு தெரியும். அந்த உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டாதான் குணம் வரும். அம்மா சொல்லுவாங்க, மசாலா சாப்பிட்டா மசாலா மாதிரி தான் இருப்பீங்க, காரம் சாரமா சாப்பிட்டா கோபமா தான் இருப்பீங்க. சாந்தமான சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. அடுத்தது அம்மா இப்ப அந்த அவர் திரு குப்புசாமி அவங்க பாடிய பாட்டுல என்னதுன்னா, உன்னுடைய அருள்வாக்கு தான் எங்களுக்கு நம்பிக்கை, உன்னுடைய அருள்வாக்கு தான் எனக்கு நம்பிக்கை. அம்மாவுடைய புத்தகத்துல இருக்கிற அருள்வாக்கை படிச்சு தெளிவு பெறுங்க, அது ரொம்ப முக்கியம். நான் இந்த இறுதியாக உங்களுக்கு நான் சொல்ல வர வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். சிதைந்த மனம், மனம் வந்து சுக்கு நீரா ஆயிடுச்சு. உருக்குலைந்த உடல், இந்த உடல் நான் இளமையில் இருந்த போது இருந்த ஆரோக்கியம் இழந்து கிடக்கு. உணர்வில்லாத உயிர், ஏதோ வாழ்றேன். பொய்யான சிரிப்பு, போலியான உறவு, தன்னலமான நட்பு, இந்த நட்பு கூட சுயநலத்துக்கு தான். வெறுத்த வாழ்க்கை. திரும்பவும் சொல்றேன், சிதந்தை மனம், சிதந்த மனம், உருக்குலைந்த உடல், உணர்வில்லாத உயிர், பொய்யான சிரிப்பு, போலியான உறவு, தன்னலமான நட்பு, வெறுத்த வாழ்க்கை, கொட்டி தீர்க்க ஒருவர் கூட இல்லை. கொட்டி தீர்க்க ஒருவர் கூட இல்லாமல் உடைந்த கண்ணாடியாய் இந்த உலகத்தில் பலர் கண்ணீரோடு வாழும்போது நம்ம எல்லாம் அம்மா நன்னா தான் வச்சிருக்காங்க. ஆமாவா இல்லையா? செவ்வாடை பக்தருக்கு கொட்டி தீர்க்கவா ஆள் இல்லை. மன்றத்துல பூஜை முடிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? சக்தி எனக்கு இந்த கஷ்டம் சக்தி. ஆனா எத்தனை பேரு அதை சொல்றதுக்கு கூட ஆள் இல்லாம இருக்கிறாங்க. எப்படி அதை மீண்டு வரணும் தெரியாம போதை பழக்கம், குடிப்பழக்கத்துல இருக்கிறாங்க. அதனால் நீங்கெல்லாம் அம்மாவோட குழந்தை, அருள் பெற்றவங்க. ஆன்மீகம் அறிவோம்னா யாருக்கெல்லாம் தேசிய கீதம் தெரியும்? தேசிய கீதம் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தேசிய கீதம்? அதை இப்பெல்லாம் பாட சொல்ல போறதில்ல. அதனோட அர்த்தம் தெரியுமா? ஒன்றாம் வகுப்புல இருந்து எல்லாரும் கூட சேர்ந்து பாடியிருப்பீங்க. அதனோட அர்த்தம் தெரியுமா? அது பெங்கால்ல இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாது, நாங்களாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இனிமே அந்த தேசிய கீதத்தை அர்த்தத்தோடு பாடினீங்கன்னா எவ்வளவு தேசப்பற்றும் அந்த உயிர் உணர்வோடு இருக்கும். ஏதோ கிரிக்கெட்டுக்கு ஒலிம்பிக்கு மட்டும் இல்லாம இந்த தேசம்ன்றது நீங்க விட்டு செல்லுகின்ற சொத்து இந்த குழந்தைங்களுக்கு. தேசம் பிரிஞ்சு போயிடுச்சுன்னா இந்த குழந்தை குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காது. அதனால இந்த தேச வளர்ச்சியும் முக்கியம், இதனோட பொருளாதார வளர்ச்சியும் முக்கியம். ஸோ இந்த படத்துல என்ன தெரியுது? யாரெல்லாம் இருக்கிறாங்க? கண்டிப்பா நீங்க எல்லாம் இல்லை. ம் உத்து பாக்குறாங்க சில பேர், நான் இருக்கேனா அப்படின்ட்டு. இதுல யார் இருக்கா?
குரு அம்மா கரு கருவறை அம்மா, அம்மா கருவறை குரு அம்மா என்ன பண்றாங்க, எப்படி பண்றாங்க காட்டுங்க பார்க்கலாம். குரு அம்மா பண்ற மாதிரியே செய்யணும் நீங்க. காட்டுங்க அம்மா, காட்டுங்க, காதுல காட்டுங்க. குரு அம்மா செய்யற போஸே பண்ணக்கூடாது. சொல்லுங்க. நிறைய பேர் குரு அம்மா மாதிரிலாம் அருள்வாக்கெல்லாம் சொல்ல முடியாது. ஆ எப்படி பண்றாங்க குரு அம்மா? எப்படி பண்றாங்க அம்மா? என்ன கேக்குறாங்க? இப்படி வைக்கிறாங்க. நான் உன்னுடைய பிரச்சனை கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், புரியுதா? நீ அவநம்பிக்கையோட இருக்காத, உன் பிரச்சனையை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். என் பிரச்சனைலாம் தெ தீர்க்கணும்னு எனக்கு வழி தெரியும். ஆனா நீ முதல் பிரச்சனை என் கணவன் குடிக்கிறான் அம்மான்னும் போது அம்மா போய் எப்படி சரி பண்ண முடியும்? ஸோ உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்றதுல யாருக்கு இங்க தமிழ் படிக்க தெரியும்? யாருக்கு தமிழ் படிக்க தெரியும்? நீ படிப்பியா தம்பி? இந்தா முதல் முதல்ல ஒரு இளைஞர் வந்திருக்கார், கை தட்டுங்க. நல்ல விஷயம், அருமை, மகிழ்ச்சியா இருக்கு. படிக்கிறீங்களா? இல்லை இல்லை, இந்த பாப்பா தம்பி படிக்கட்டும், அப்புறம் ஒன்று. அண்ணாலாம் ரொம்ப கஷ்டம் படிக்க வைக்கிறதுக்கு. ஆ
குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன். நீங்கள் கூப்பிடும் தூரத்தில் உங்கள் அருகில்தான் என்றும் இருப்பேன்.
ஸோ அம்மா என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து ஒரு பக்தருக்கு அருள்வாக்கு சொல்லியிருக்காங்க. உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் வேறு எங்கும் செல்ல மாட்டேன், நீங்கள் கூப்பிடும் தூரத்தில் தான் உங்கள் அருகிலே அருகிலே தான் என்றும் இருப்பேன். புரியுதுங்களா? பாப்பா எங்க ஓடி வந்தது? வா வா, இன்னொரு முறை படி. ஏன்னா ஒரு முறை சொன்னா எங்களுக்கு புரியாது. நல்லா படிப்பீங்களா? பேர் சொல்லுங்க.
கே மேனகா. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நான் வேறு எங்கும் செல்ல மாட்டேன். நீங்கள் கூப்பிடும் தூரத்தில் உங்கள் அருகிலே தான் என்றும் இருப்பேன்.
அது உண்மை. ஏன் சொல்றேன்னா எத்தனை அற்புதங்கள், எத்தனை அற்புதங்கள். யா ஒரு அப்படியே நான் வந்து அம்மான்னு கத்தனேன், யாரோ தாங்கி பிடிச்ச மாதிரி இருந்தது. ஆக்சிடெண்ட் ஆகி கீழே இருந்தேன். செவ்வாடையில் வந்து ஒருத்தர் என்னை ஆம்புலன்ஸில் அமிச்ச மாதிரி இருந்தது. ஐசியூவில் இருந்தேன். குரு அம்மா சகப்பு வேஷ்டி கட்டிக்கிட்டு வந்து எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாங்க. இதே குரு அம்மா உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் உணர்ச்சியோட அம்மாவை உணர்வோடு வழிபட்டப்போ வேர்வையாக இங்கே வந்தாங்க. க தெரியுமா, நான் இருக்கிறேன் அதுன்றதுக்கு உண்மை. அதை பார்த்த பக்தர்களுக்கு ஆயிரம் பொன் அற்புதங்கள் அது. அடுத்தது ஆடிப்புறத்தில் முடித்த உடனே அந்த சுயம்புல எல்லா பாலும் ஊற்றும் போது நான் நினச்சிக்கிட்டேன், அம்மா எங்களுடைய பாலபிஷேகத்து பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு மீண்டு வருவதற்கு நீ அருள் புரிவான்னு வேண்டிக்கிட்டே நான் பூஜை ப அம்மாவுக்கு வந்து ஆர்த்தி காமிச்சிட்டு வெளியே வரும்போது அங்கே ஒரு சக்தி ஃபோட்டோ எடுத்ததில் அம்மாவுடைய ஒளி பார்த்தீங்க. அப்பனா என்ன அர்த்தம்? இங்குதான் நான் இருக்கிறேன். நம்பி நீ அபிஷேகம் செய்வதும் காப்பு செய்வதும் உன் பக்தியை நான் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கேன், அங்க பிரதர்ஷனம் செய்வதும் எல்லாம் நான் இங்க இருக்கிறேன்னும் போது நம்ம பேசுகின்ற வார்த்தை தூய்மையானதாக இருக்க வேண்டும். சிந்திக்கிற எண்ணம் நல்லதா இருக்கணும். அதை தான் சொல்லுவாங்க, கோவில் எப்ப வந்தாலும் நல்லதை எண்ணணும், அப்ப ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது நடக்கும். கெட்டதை நினைச்சோம்னா கெட்டது நடக்கும். அடுத்தது என்ன அற்புதம் பார்த்தீங்க அம்மாவை பத்தி? வே பக் அதுக்கு முன்ன நான் இந்த மன்றம் சக்தி ஊர் எதுவும் கேட்கவே இல்லை. எந்த ஊர் நீங்க? அத்திப்பாக்கம், விழுப்புரமா? ரொம்ப பக்தியானவங்களா? அப்ப எத்தனை வருஷமா மன்றம் இருக்கு? இருபது வருஷம். பரவாயில்ல, நூற்றாண்டுகள் கடக்க எங்களுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஏன்னா அப்ப அம்மா தான் உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க. அம்மா உங்க உங்க கிராமத்துல இயற்கை வளம் கொடுப்பதும் உங்க பிரார்த்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தான் அம்மா மன்றத்து மூலம் வந்திருக்காங்க. இந்த சக்திகளை எனக்கு ஏதாவது தெரிவிக்க முடியுமா? மன்றம் வந்ததுனால இந்த பிரச்சனைலாம் தீர்ந்தது சக்தி. மன்றம் வந்ததுனால இந்த ப பிரச்சனைலாம் தீர்ந்தது சக்தி. தம்பி நீங்க சொல்ல முடியுமா? மன்றம் வந்ததுனாலயோ மன்றத்துல நான் வழிபாடுல கலந்துக்கிறதுனாலே எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு உங்க சொந்த பிரச்சனையில கூட வேண்டாம், ஊர் ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடந்திருக்கும்ல, என்னது அது?
omsakthi. என்னுடைய பெயர் மணிகண்டன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் மன்றம் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். அம்மாவுடைய அருளால் இன்றைக்கி எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. கடன்பட்டு அம்மாவுக்கு மன்றம் கட்டினேன். எல்லாத்தையும் மீண்டும் நான் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துட்டு இருக்கேன். என்னுடைய பசங்க, என்னுடைய மனைவி எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கிறோம்.
உங்க மன்ற சக்திக்கெல்லாம் எவ்வளவு தூரம் மாற்றம் அடைஞ்சிருக்காங்க,
எனக்கு எவ்வளோ எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
எவ்வளோ நல்ல பழக்கங்கள்ல வந்துட்டாங்க, ஒற்றுமைக்குள்ள வந்துட்டாங்க.
நல்லா நல்ல பழக்கத்தை கொடுக்குறாங்க. எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கும்.
அந்த தலைவருக்கு பாராட்டுகள். ஏன்னா தலைவர் பண்றது ஒரு சிரமமான ஒரு விஷயம். நல்லது நடந்தா என்னது, கெட்டது நடந்தா தலைவருது அப்படின்னு சொல்ற விஷயத்துல அவர் இருபது வருஷமா உங்களுடைய மன்றத்தை அமைச்சு செஞ்சுட்டு வர்றாரு. நன்றி சக்தி. அடுத்தது தொடர்ந்து குரு பூஜையில கலந்துக்கிற சக்தி யாரு? அதை விட்டுட்டு இன்னொரு கேள்வி கேட்கலாம். புதுசா இல்ல கடந்த ஒரு ரெண்டு வாரங்கள்ல தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னுன்றவங்க இந்த குரு பல குரு பூஜையில கலந்துக்கிட்டான பலனையும் ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? மேல்மருவத்து சக்திகளை தவிர்த்து யாராவது இங்க உட்காந்துருக்கவங்க இந்த குரு பூஜையில இப்ப உணர்ந்ததை கூட நீங்க சொல்லுங்க. யாரா அந்த புதுசா இருந்தாலும் பரவாயில்ல, அப்பதான் உங்க மனசு பேசும், மனசாட்சி பேசும். சக்திமா உங்க பேரு? ம்
வணக்கம். நான் அறுபது ரூபாயிலேருந்து இங்கே வந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ எங்கள் அம்மா என் கோயிலே நின்று அம்மா எல்லாத்துக்கும் சொல்லி எல்லாத்தையும் நல்லா வச்சுருக்குது. என் குடும்பமும் நல்லா இருக்குது. எனக்கு எதுவுமே வேணாம். அம்மா அம்பு எல்லாத்துக்கும் கொடுத்து நல்லா இருந்தால் போதும்.
பிரார்த்தனைமா.
இது வரலும் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாமி. ஒருத்தர்கிட்ட காசு வாங்கலை, பணம் வாங்கலை, அவன் உடுப்பை திங்கிறேன், அவன் பாலை குடித்தேன். எனக்கு அறுபத்தஞ்சி வயசாயிடுச்சு. நான் கேட்குறதெல்லாம் இந்த மாதிரி ஒன்றும் இல்லை. அம்மா கஷ்டப்பட்டதெல்லாம் தீர்த்துட்டாங்க. நல்லபடியாக அந்த கை கால பாட்டோட எங்கள் அம்மா கூப்பிட்டு.
அருமையான ஒரு விஷயம். அந்த திருச்சியிலேருந்து வராங்களா, அவங்களுடைய அந்த பணத்தை பற்றிலாம் நினைக்காம அம்மாவை பார்க்கணும், அம்மா மண்ணை மிதிக்கணும், அவ என்னை நல்லா வச்சிருக்கா அப்படி நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத கூட அம்மாவையுடைய மேல்மருவத்தூர் மண்ணை மிதிச்சு அவளை காட்சியா பார்க்கணுன்றதுல அம்மா உங்களுக்கு காட்சியும் கொடுக்க வேண்டும், அருளே கொடுக்கும். அதை விட மனம் இருக்கு இல்லையா, நல்லா இருக்கேன் நான், அம்மாவை நம்பி நல்லா இருக்கேன்னு சொல்றதுக்கே ஒரு குணம் வேணும். ஓம் சக்தி. அந்த அம்மா சொன்னாங்க பாருங்க, அம்மாவுடைய அன்பு எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். அதுதான் ரொம்ப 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 நல்ல விஷயம். எனக்கு கிடைச்ச அன்பும் என்னுடைய எனக்கு கிடைச்ச அம்மாவுடைய அரவணைப்பும் யாருக்கு வலி அதிகமாக இருக்கிறதோ, கஷ்டங்கள் அதிகமா இருக்கிறோ அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு சொல்றாங்க. அடுத்தது யாரெல்லாம் நான் வியாழந்தோறும் வழிபாடில் கலந்து கொள்ள கலந்து கொள்ள என் ஆன்ம சக்தியும் நாணமும் முன்னேறுகுதுன்னு நினைக்கிறீங்க? நான் வழிபாடுல கலந்துக்க கலந்துக்க எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியுதுன்றவங்க யாரு? கை தூக்குங்க. கை தூக்காதவங்கெல்லாம் இனிமே நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா விழாதோறும் வரும்போது குருவோட குரு என்பவர் நாணத்தை கொடுக்க வேண்டும். நிறைய பேருக்கு க நிறைய விஷயம் ஒரே குழப்பமா இருக்கும். அறிவு எது நாணம் எதுன்னு தெரியாது. அறிவு இருந்தாலும் சில டைம் தவறு செய்வோம். ஆனா நாணம் இருந்தா பக்குவத்தோடு இந்த வாழ்க்கையை கடந்து செல்ல முடியும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு அம்மா இருக்கிறாங்க, உங்களை தாங்கி பிடிக்க தாயா அவ இருக்கிறா. ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் நீங்க நாணத்தை பெற வேண்டும். அதுவும் குருவோட வியாழக்கிழமை வழிபாட்டில் நாணத்தை பெற வேண்டும். ஓம் சக்தி. நன்றிம்மா.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.